வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து நைட்ல வந்து நண்டு வேட்டையாட போறோம். நைட்டு இது வந்து ஆத்துல வந்து நம்ம வேட்டையாடுறோம். நம்ம வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து வீடியோ போட்டிருக்கோம் வயல் நண்டு வேட்டையாடி. அது போய் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்கும் மேலே ஐ பட்டன்ல லிங்க்கும் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து டார்ச் லைட்டை வச்சு தான் இன்னைக்கு வந்து நண்டு வேட்டையாட போறோம். இது வந்து நைட் நேரத்துல தான் நண்டு வந்து வெளில வந்து அதோட உணவெல்லாம் தேடும். அப்பதான் நம்ம ஈஸியாக பிடிக்க முடியும். பகல் நேரத்தில் வந்தால் பொந்துள்ள இருக்கும், அதனால நம்ம பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம இப்போ நைட் நேரத்தில் வந்தனால தான் ஈஸியாக பிடிக்கலாம். போய் ரெண்டு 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 பெரியம்மா பெரிய நண்டுமா, அதே நண்டு தான்.
குடிச்சிட்டாடா?
ம் நண்பர்களே, வந்தவொடனே ஒரு நண்டு பிடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப கடிக்கிற நண்டாக இருக்குது. அதனால நான் இதோட பிடிச்சிருக்கேன், நான் பாசியோட பிடிச்சி வச்சிருக்கேன். பாருங்க, உள்ளதான் இருக்குது கை உள்ள. கையில் ஒரு நண்டு இருக்கு, காலில் ஒரு நண்டு இருக்கு. எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியல, பைய காணோம். இது பிடியாம்ப்பா, நான் அதை பிடிச்சிக்கிறேன் முதல்ல.
விட்டு
நண்பர்களே, இந்த நண்டை வெட்டி தான் பிடிக்கணும், இல்லைன்னா ஓடிடும், கையை கடிச்சிரும். நம்ம வெட்டி வெட்டி தான் பிடிக்கணும் இந்த அருவாளை வச்சு.
சொல்லு சொல்லு. கட்டு கட்டு கட்டு.
கால் கடியில் இருக்குது, அப்படியே வெட்டுங்க. கால் கடியில் தான் இருக்குது, அந்த இடத்துல தான்.
கடிச்சிச்சா? கொடுக்கு.
கொடுக்கல மாட்டிருக்கு.
அப்படியே அங்கே கரையை தள்ளிட்டு போடா, பிடிச்சிடும்.
ஆஹா, கொடிச்சு நினைக்கிறேன்.
தெருக்கு தெருக்கு விட்றா. அதான் வருது. அவ்வளோதான்.
தோருக்கு தோருக்கு இந்த தெரியுது.
பிடிக்கிறேன், ஒரு கையில் பிடிக்கிறேன்.
அடிச்சிட்டு போங்க. இல்லை போடுங்க.
அப்பா, இந்த நண்டு இவ்வளோ ஆட்டம் போடுதுங்க, தம்மா துண்டு தான் இருக்குது, கையை வைக்கவும் முடியல.
மேலே ஏறிட்டு போகுது. ஐயோ,
இறாலா?
என்ன
இறால்.
பெருசா இருக்குப்பா, அதே நண்டு அத்தப்பா.
என்ன கொஞ்சம் செருப்பு விட்றா.
உள்ளே ஓடி போகுது.
முக்குடா முக்குடா.
இது நார்மலாக நண்டு மாரி தானே முடியும்.
ரெண்டு நார்மலாக தான் இருக்கும்.
அப்புறம் ஏன்
சின்னதாக இருக்கு.
ஏறும்னு நினைக்கிறேன் உயிரோடு இருக்கனால. உள்ள ஒரு நண்டு ஒரு நண்டு இருக்கு பாருங்க நண்பர்களே. இதை தான் பிடிக்க போகிறோம். ஓடுது.
நான் ஓடிச்சு.
ஆமாம், அமுக்கணுமா?
ம் தண்ணியில் வெட்ட முடியாது, தண்ணியில் வெட்ட முடியாது.
இங்கே விட்டு வந்துருச்சு. ஏய் தான் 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 இருக்குது. செத்துருச்சு செத்துருச்சு, எடுங்க. பா, இதை பிடிக்க எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
வந்துடுறேன்.
ம் இந்த இந்த பிடி
ஐயோ
எடுத்து போடுறான். அந்தாண்டா இருக்குடா, சீக்கிரம் போய் பிடிக்கிறேன்.
கடிக்கும்.
நண்பர்களே, நீங்கள் வந்து பகலில் போய்ட்டு நண்டே பிடிக்க முடியாது. நைட்டில் தான் நண்டு பிடிக்க முடியும். அது வந்து சத்தம் போடாமல் போகணும். இல்லை பொந்தூரில் ஓடிடலாம்.
ம்
ஐயோ செருப்பு சித்தப்பா, அவரு சித்தப்பா மாட்டிக்கிது. என் பஞ்சு செருப்பில் அறுத்துக்கும்.
பார்த்துக்க நண்பர்களே, இது மாதிரி தான் நைட்டில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம் ஆற்று ஓரத்தில். இந்த மாதிரி லைட் அடித்தா லைட் அடித்து தான் பிடிப்பாங்க. லைட் அடித்து கத்தியை வச்சு தான் வந்து குத்தி வந்து பிடிப்பாங்க.
வெட்டி இல்லாமல் அப்படியே அடிச்சு பிடிச்சிட்டா உயிரோட பிடிச்சா நல்லாயிருக்கும்.
வெட்டி தான்
பொந்து பொந்து இருக்கு. உயிரோ பிடிச்சா நல்லாயிருக்கும்.
ஓட்டை முதல் வச்சு அடைச்சி
பார்த்தீங்களா, அங்கே ஒருத்தர் இருக்காரு, அப்படியே நைஸாக ஓடுறாரு. ஆஹா, பொந்துக்குள்ளே ஓடிட்டாருங்க.
ஓடிட்டு போடுவோம். டக்குன்னு பிடிங்கம்மா, கையில பிடிச்சிடலாம்.
கத்தி போல கத்தி போல.
ம்
அழுத்துவோமா, கடிக்காதது.
நண்பர்களே, நண்டு பிடிக்க தான் வந்தோம். கடைசியில் பார்த்தா இறால் மாட்டிருக்கு. இதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம்.
நண்பர்களே, ஒரு இறால் மாட்டிடுச்சு நண்பர்களே.
ஏய் சத்தம் போடாத,
இறால் மாட்டிடுச்சு. கொடுக்குறாள்
மூடி வைடா பையா, மடக்கி வச்சுக்கிட்டா ஏறி ஓடி இருப்போம்.
தட்டுமாமா அதை. ஓடுது ஓடு. ம்,
என்னடா
திறக்கட்டுமா வேணாமா?
சேனை நண்டா கட்டு தண்ணியில் அலசிக்காங்க. சொல்லுது இப்போ சன்ன
நண்பர்களே, சென நண்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்ன ஓட்டம் ஓடுதுங்க,
ஏய் உயிரோட இருக்குடா, மேலே வருதுடா.
இதுதான் அழகு ராஜா. எவ்வளோ அழகா
செம்ம வேகத்துக்கு ஓடுதுங்க அந்த நண்டு. பொந்துலேருந்து எடுத்த வந்து கையை கடிச்சிட்டு ஓடுது. பா
நல்லா இருக்கா?
ம்
என்ன நண்டு
ஆற்று நண்டு.
கருப்பா இருக்கு. என்ன என்ன நண்டு?
ஏம்மா பிடிச்சிருக்குண்டா.
யாத்தி என்னடா இது?
ஐயோ
ஏன் ஏங்க பிடிங்க, விடுங்க விடுங்க.
ஆ ஜி எதை நண்டு கட்டுச்சு? ஆ இந்த வரைக்கும் பெரிய எந்த நண்டு தான் என்ன சொல்கிறது.
இந்த நண்டா?
ஆனால் சின்னதாக இருக்கு.
இதுவே கஷ்டம் பிடிக்கிறது. கிலோ ஆயிரத்தி எட்நூறுவாயா?
என்ன என்ன நீங்களாம் ஆயிரத்தி எட்நூறுவாங்க, நாங்களாம் கம்மியாக தான்.
இங்கே ஆ
நண்பர்களே இன்னொரு நண்டு பிடிச்சாச்சு. நம்ம தூரம் வருவோமா? ஒரு பொந்துலேருந்து எட்டி பார்க்குது.
இங்கே இருக்கு.
தோப்பு தோப்பு.
என்னடா ஆள் பிடிச்சிட்டாங்க.
நண்பர்களே ஒரு நண்டு பொந்துலேருந்து நைஸாக எட்டி பார்க்குது. மாமா எனக்கு ஓட வச்சிருவோம் விடு. நான் குத்துறம் காட்டு, நான் குத்துறம் காட்டேன். வேணாம், வெளில ஓடி வந்து.
Very good very good.
புடி சுப்பு.
மாமா இது வந்து ஐயோ ஐயோ
அடிச்சிரும் கடிச்சிரும்.
இருக்கு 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 இருக்கு.
செவுத்துல வச்சு அழுத்திட்டுமா காலையில்? சார் சுத்தப்பா ஓடிட்டு போகுது.
இல்லை ஓடிடு ஓடிடு. ஆ வாடா வாடா சுப்பு வாடா வந்துடும்.
கையால் பிடிக்க முடியாமாம்மா, நீ ஈஸியாக சொல்கிறேன். நம்ம பிடி பிடின்னு அதை வச்சு அழுத்து, கல் வச்சு அழுத்து, கல் வச்சு அழுத்து,
ஏ இங்கே வாங்க, இருக்கிற நண்டை பிடிங்க முதல்ல.
இரு இரு நவரண்டா நவர்.
கொத்திரு கொத்திரியா?
குத்திருக்கு ஓடி வந்து பொந்து பக்கத்தில் இருக்கு, பொந்து பக்கத்தில் இரு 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 இரு. ஆ வாங்க, அது குச்சி எடுங்க.
ஏ வாங்க பார்த்து கிளாஸு.
என்ன யோசிக்கிறீங்க டக்குன்னு?
எப்படா
ஓட்டையெல்லாம் அடைச்சிங்க.
ம் எப்படி லைட் அப்படி இந்த முல்லை இடம்டா.
நண்பர்களே இது ஒரு நண்டு பாருங்க. இந்த நண்டை பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு பாருங்க. அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து ஒரு வேலை செய்யணும் இதை பிடிக்க.
ஏன்னா இது வந்து வயலில் இருக்கிற நாட்டு நண்டு கிடையாது, ஆற்று நண்டு. அதனால தான் இன்னும் கஷ்டமாக இருக்குது.
நான் வயலில் இருக்கிற நாட்டு நண்டு கிடையாது, ஆற்றுல இருக்கிற காட்டு நண்டு. அடிச்சு தூக்கி போடு.
இதை நான் ருசிக்க போகிறேன்.
ரசிக்க போகிறீங்க, ரசிக்க.
அடப்பாவி.
அப்பா இது பிடிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இந்த நண்டு.
ம்
விடுங்க, கையெடுங்க எடுங்க.
சாதாரண நண்டாக இருந்தால் அசால்ட்டாக பிடிச்சிடலாம். இது வந்து ரொம்ப க ஆற்று நண்டு, கையை ரெண்டாக்கிடும்.
கல்லு நண்டா?
மிகப்பெரிய நண்டுங்க, பெரிய நண்டு.
ம் ம்.
ஏ
அட ஏப்பா நீ
நீங்கள் பிடிச்சது சரியில்லாமல் பிடிச்சிங்க.
ஏன் அது க கடிக்க அங்கே காலுக்கிட்ட இருக்குது.
காலில் வச்சு
ஏய் அழுத்துட்டேனா?
லைட்டாக லைட்டாக
இந்த இந்த
பயமாக இருக்கே, கடிச்சிருவானே.
கொன்னுட்டாயா கொன்னுட்டாயா.
கலர் எடுத்துட்டுமா?
இரு இரு
எடுக்கட்டுமா?
இருடா,
கத்தியை வச்சு குத்திடுவாமா பேசாம.
அப்படி இரு அப்படி இரு. கால் இரு.
ஒரு வழியாக நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த நண்டு வந்து
வந்துட்டு சுப்பு இது பிடி, இது ஒரு நிமிஷம் பிடி.
நம்ம எடு ரொம்ப நேரம் இப்போ
நான்
சுப்பே வா.
உண்மையிலே இந்த நண்டை தான் ரொம்ப நேரம் நம்ம பிடிக்கிறோம். முதல்ல போட்ட நண்டு ஓடிடுச்சு.
மச்சான் நல்லா விரிச்சு பிடிங்க மச்சான், ஓடாது மச்சான்.
போடுங்க அப்படியே.
காசு ஏன்டா
காலில் தான் இருக்குது. இங்கே ஒரு நண்டு இருக்கு வேறு, அதனால தான் அப்படி இருக்கு. இதோ இருக்கு பாருங்க, இதோ இருக்கு பாருங்க.
மச்சான் பை கொடுங்க
சரிங்கண்ணா, தப்பிக்கிட்டு தப்பிக்கிட்டு காலில் உள்ள நண்டு.
போடுங்க
இதோ இருக்கு பாருங்க, காலில் ஒரு நண்டு இருக்கு. ஏ ஒக்கா மக்கா, நான் தடுத்துன்னு பாட்டுறேன். அது ஒரு நண்டு இருக்கு பாருங்க, அது பிடிங்க.
போடுங்க.
இப்போ நீ உனக்கு வேட்டை தான் போ.
மச்சான். நான் உயிரோட பிடிச்சிக்கிறேன். வீட்டுக்கு எடுத்துட்டு காலைல
எக்கச்சக்க நண்டு இது பேர். தேவன் இருக்குது, தே ரெண்டு இருக்குது.
பை கொடுங்க, பை கொடுங்க, இருங்க நான் பிடிக்கிறேன். பையில தண்ணி
ம் போடு போடு. பெரிய நண்டு. அதை அதை பிடிங்க, அதை பிடிங்க, அதை பிடிங்க.
பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்
கருப்பு
கரை கரை இது கரைக்கு கரைக்கு விட்டுறோம்.
இருங்க, நான் போட்டு போட்டும் போட்டோம்
ஆமாம், தோர் இருக்கு, தோர் இருக்கு. தோருக்கு பாருங்க, தோருக்கு பாருங்க. இதை பிடிங்க, அது காலில் இருக்கட்டும்.
அந்த அந்த இது கொடுங்களா, அவ்வளோதான்.
இதோ ஒரு நண்டு இருக்கு, என் கையில் ஒரு நண்டு இருக்கு, பிடிச்சி வச்சிருக்கேன்.
கரெக்டா?
போடு போடு, இதில் போடு, இதில் போடு, இதில் போடு.
அப்பா இத்தனை நண்டா
சேரோட இருக்குப்பா.
வரல போடு.
மச்சான்.
ஆ போடு.
ஏன் நண்டுனாலே சாப்பிட்றதான், அதனால் இந்த நண்டை திங்கக்கூடாது.
நண்டுனாலே ப்ரோட்டீன். என்னடா அது இப்போ?
ஏ அப்படி போட்டு அழுத்தாத.
இங்கே வா, நான் பிடிச்சிக்க. அடுத்து தலைவரே அங்கே ஒருத்தர் அங்கே ஒரு நண்டு பிடிச்சிருக்காரு.
இதோ ஒரு நண்டு.
பார்த்தீங்களா எப்படி துடிக்கிறாரு சுப்பு. மணமக்கள் இது பிடி.
போகிறோம் சித்தப்பா.
பரவாயில்ல, உன்னோட தான் இருக்கு.
ஏ எப்பா மச்சான் இருங்க மச்சான், தள்ளி விட்டுற பார்த்தீங்க.
இந்த நண்டு தான் விற்கிறாங்க வந்து.
இதுதான் மீன்காரங்களாம் இருந்து விற்கிறாங்க. நாலு நண்டு நூறுரூவான்னு.
சரி இருங்க, எடுங்க மாப்பிள்ள.
ம் அப்படி படி விடு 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 விடு.
கடை கடை மொட்டை நண்டா இருக்குங்களா?
போட்டோ
சுப்புக்கு வேட்டை இன்னைக்கு பயங்கர வேட்டை.
போடுங்க.
இல்லை நல்லா விரிங்க.
ம்
நான் பிடிக்கிறேன், இருங்க.
அதான் இருக்கு ஒரு
நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன். அப்பா கொடுக்கலாம் உடச்சிச்சா இப்படி இருக்கு.
பாசி எடுத்துருக்கு, பாசி தள்ளி விட்டுரு.
இதுக்கே அப்படின்னா பிடிச்சி ஆயிரது ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கே.
இந்த பாசி, இந்த பாசியை பாருங்கள் எவ்வளோ கன்று வந்து அடைச்சிக்கிட்டு நிற்கிது.
இந்த ஆற்று ஃபுல்லும் பாசி அதிகமாக இருக்கு.
ஒரு விதத்தில் இந்த பாசி வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பிடிக்கிறதுக்கு.
அந்த பாசிக்கு தட்டுங்க, அலசிடுங்க அப்படியே எல்லாத்தையும்.
அந்த அந்த பாசி தின்ட்டு வளர்றதுனால தான் வந்து நண்டுலாம் அப்படி கொழு கொழுன்னு இருக்குது. ஏன்னா அந்த பாசியில் நிறைய ஊட்டச்சத்துலாம் இருக்குது.
ஏற்கனவே நாங்கள் இதே ஆற்றுல ஊராஞ்சி நாத்தை பிடிச்சி வீடியோ போட்டிருக்கோம், சமைச்சு பிடிக்கிற வீடியோ சமைக்கிற வீடியோன்னு. அது போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். மேலே ஐ பட்டன்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், போய் பாருங்கள். பெரிய நண்டு பொந்து இருக்கு பக்கத்தில் வச்சு அழுத்துவ மாட்டேங்கண்ணே.
பெரிய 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 நண்டு.
இரு, நான் இருங்க இருங்க, நான் பிடிக்கிறேன்.
இருங்க இருங்க, ஏங்க ஏங்க
இரு இரு.
ம்
பொந்து பொந்து இருக்கு பத்திரமா.
ஏ கொத்தி எடுத்துருங்க அதை.
ஆமாம், கம்முன்னு இருங்க, கொத்தவங்க கிடக்குறாங்க.
இதில் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய நண்டு பார்த்தீங்களா? நாங்கள் பிடிச்சதுலேயே தான் கொஞ்சம் பெரிய நண்டு. அதுங்க எல்லாம் மொத்தத்துக்கு இருக்கும் பாலமரம்.
கையால் பிடிக்க பயமாக இருக்கு, அதான் காலை வச்சு அழுத்திக்கிட்டோம் முதல்லயே.
ஏ இப்படி இப்படி அழுத்திக்க அழுத்திக்க.
ஆ
காலை வச்சு முதல்ல அழுத்திட்டோம், பயமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது அதோட குறுக்கு.
பிடிச்சி விட்டா
ஒன்று
கையில் கடிச்சா விரல் ரெண்டாக போயிடும்.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய நண்டு? சுப்பே உனக்கு நீ வேண்டாம் தான் போ. ஏய் சொல்லு சுப்பே சொல்லு.
நல்ல லைட் இல்லாமா
நண்ப ஏய் என்ன சொல்ற?
கொத்துமாமா? இது ரொம்ப பெருசாக இருக்குது, கை கடிச்சிச்சுன்னா கை சின்ன கை.
ஒருத்தவங்க இங்க வாங்கலாம்.
ஐயோ ரொம்ப பெருசாக இருக்குது என் கையோட.
நண்பர்களே இப்போ தான் பாருங்கள்,
சேத்தோட அள்ளி போட்டுற வேண்டியதான். சரி. ஐயோ கடிக்குது கடிக்குது கடிக்குது.
கடிக்குதா?
ம்
இதில் வெட்ட முடியாதுயா.
பாம்பா மீனான்னு தெரியல, எங்கேயோ போகுது.
ஓ மேலே ஏரியா அப்படியே போட்டு
அவ்வளோதான்பா, சேத்தோட தான் ஸ்டெப்பை போடுவோம், பரவாயில்லையா?
இருங்க இருங்க, வர வர
பரவாயில்ல, போடு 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 போடு.
அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க. முக்கால்வாசி நண்டு நான் தான் பாருங்க, கேமராமேன் நான் தான் பிடிச்சிட்டு இருக்கேன்.
வந்து தேடி வந்து ஒரு நண்டு
காட்டுங்க சித்தப்பா. ஆழம்
ஆழம்
ஆ கிடையாது.
கிடையாது சித்தப்பா.
ரிஸ்க் எடுக்காம வாங்க.
ஓத்தா
நண்டு கண்ணுலேருந்து தப்பிக்கவே முடியாதுங்கோ.
சினை நண்டு.
சரி நண்டு
சன நண்டு
போடு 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 போடு.
இப்போ பெரிய நண்டு தான்.
பெரிய நண்டா?
ஓக்கா மக்கா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் போல இருக்கு.
இது பேர் என்ன?
பெரிய கிடப்பேன்.
பெரிய கடப்பான், ஆற்று கடப்பான்.
களி நண்டுன்னு சொல்லுவாங்களா? அதான்
ரெண்டு பேர்லாம் தெரியல சித்தப்பா, ஆற்றுல இருக்கிறனால ஆற்று நண்டு.
கருப்பு ஸ்ட்ராங்கான நண்டு. அப்படி இதில் லைட்டை காட்டுங்க, அப்படியே போடுங்க.
திரும்ப கீழே இறங்கிட்ட போதும்மா. அப்பா என்ன நண்டாக இருந்தாலும் பிடிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இதோட
மாட்டி
விட்றா விட்றா, கால்
காலில் இருக்கு.
நண்பர்களே, இந்த நண்டு ஒரு கிலோ இருக்கு பாருங்க, அது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. நண்பர்களே, ஒரு வழியாக நம்ம வந்து நண்டு நிறையா பிடிச்சாச்சு. இப்போ நம்ம நிறையா பிடிச்சி இந்த பேக்குள்ள வச்சிருக்கோம். நண்பர்களே, நம்ம வந்து நிறையா நண்டு பிடிச்சிருக்கோம் பாருங்க. நீங்களே கொச்ச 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 கொச்சன்னு இருக்கு உள்ள, பார்க்க முடியாத அளவுக்கு மேலே ஏறிட்டே இருக்கு. நம்ம நமக்கு நிறைய நண்டு கிடச்சிருக்கு.
நல்லா நல்லா.
இப்போ போயிட்டு நம்ம சிறப்பாக செஞ்சிடலாம். போயிட்டு கிரேவி செஞ்சு பயங்கரமாக சாப்பிட போகிறோம். நண்பர்களே, நம்ம நண்டு பிடிச்சாச்சு நண்டு பிடிச்சாச்சு. இருந்தாலும் வந்து நம்மளால சமைக்க முடியாது. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நாங்கள் அந்த வீடியோ போடுவோம், சமைக்கிற வீடியோ செகண்ட் பார்ட். இதோட பார்ட்டு நீங்கள் போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு நாங்கள் வீடியோ போகிறோம், போய் பாருங்க. கூடிய சீக்கிரத்தில் போட்டுருவோம்.